அண்மையில் நடந்த தேசிய மட்ட கூடை பந்தாட்ட போட்டியானது யாழ் மாவட்டத்திலிருந்து 6 அணிகள் பங்கு பெற்றிருந்தன. 6 அணிகளும் பெண்கள் அணிகள் 6 ஆண்கள் அணிகள் 6 சென்றன. வயது பிரிவு 20 17 நடைபெறுகின்றது. அதிலே மிக முக்கியமாக நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், தேசிய மட்ட போட்டி என்பது இது பாடசாலை மட்ட தேசிய மட்ட போட்டி, கல்வி திணைக்களத்தினால் ஒழுங்கமைக்கப்படுகின்ற போட்டி. அப்போ கல்வி திணைக்களம் என்பது ஒரு கற்றோருக்குரிய இடமாகத்தான் திகழ்கின்றது. அதனாலே அங்கே ஒழுக்க விதிகள் என்பது மிக முக்கியமானது. திணைக்களம் சார்ந்து செயல்படுபவர்கள் மாணவர்களின் அடிப்படை பிரச்சனைகளையும் அவர்கள் அடிப்படை ஒழுக்க விதிகளையும் பாதுகாக்கின்றவர்கள் தாங்கள் முதலில் ஒழுக்க விதிகளை கட்டுக்கோப்பாக செயல்படுத்த வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கின்றது. எனவே அந்த வகையிலே அண்மையில் நடந்த போட்டியிலே சுற்றுப்போட்டி தயாரிப்புக்கு அட்டவணை தவறுதலாகவோ அல்லது தற்செயலாகவோ அல்லது வேண்டுமென்றோ நிரல் தயாரிப்பிலே தவறுகள் நடைபெற்றிருக்கின்றன. ஏற்கனவே கூறியதற்கு அமைக முதல் 4 கடந்த வருடத்தில் முதல் 4 இடத்தையும் பெற்ற அணிகள் அரையிறுதிக்குத்தான் சந்திக்க வேண்டும். அரையிறுதியில் சந்திப்பது என்பதுதான் சுற்று நிறுவனத்தின் அந்த விதிமுறைகள் கூறுகின்றது. அது தெளிவாக கூறுகின்றது. அது எல்லோருக்குமே தெரியும். அது உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் தெரியும், பயிற்றுநர்களுக்கும் தெரியும், அதே நேரம் உடற்கல்வி சார்ந்த அனைவருக்கும் அது தெரியும். எனவே அந்த விதிமுறைகளை மீறி இரண்டாவது சுற்றிலேயே இந்த கடந்த வருடம் 4 இடத்துக்குள் வந்த அணிகள் சந்திக்கின்றது. அப்போ இது தற்செயலாக என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் இது மாணவர்கள் சார்ந்த விடயம். ஏனென்றால் பிள்ளைகளுக்கு உடற்கல்வியும் சுகாதாரம் எனும் பாடத்திட்டத்திலே ஆண்டு 11 நாங்கள் இந்த நிரற்போட்டி முறைகளை விலாவாரியாக விளங்கப்படுத்துகிறோம். எனவே மாணவர்கள் இன்று அவர்கள் சரியாக கவலைப்படுவதற்குரிய விடயம் என்னவெனில், தாம் பயிற்சியை சரியான முறையில் மேற்கொண்டும் போட்டியில் வெற்றி பெறாமைக்கான காரணம் இந்த நிரல்.